Good morning. நான் தேவா, திண்டிவனம் பகுதியிலேருந்து உங்களுக்கு இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். ஷேர் மார்க்கெட்டுன்றது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் பண்ணுற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இப்போ சரியான நேரம்ன்றது நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள். நேற்று வந்து நிஃப்டியும் சென்செக்ஸும் நல்ல முடிவில் கொடுத்துருக்கு. நேற்று வந்து டவுன்ஃபால் ஆகலை. இன்றைக்கி என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் பார்ப்போம். இன்னும் 2 டேஸ் இல்லை 3 டேஸில் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும் Share market கீழே போக போதா மேலே போதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பட்ஜெட் வரப்போகுது. அதனால் வந்து பட்ஜெட் தாக்கல் வரைக்கும் தான் கீழே இருக்கும். தாக்கல் பண்ணதுக்கப்புறம் மேலே போகும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் காசு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா இப்போ அது சரியான நேரமாக நான் பார்க்குறேன். நீங்கள் எவ்வளோ காசு சேர்த்து வைக்க முடியுமோ சேர்த்து வைங்க. எவ்வளோ காசு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். தேவைக்கு அதிகமாக இருக்க பணத்தை மட்டும் ஒரு இடத்துல வாங்கியோ ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கியோ கடன் வாங்கியோலாம் தயவுசெய்து சேர்க்காதீங்க. இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா 52 வீக் லோவில் வந்து நிறைய ஸ்டாக் இருக்குது. பென்னி ஸ்டாக் இருக்குது, நல்ல கம்பெனி ஸ்டாக் சூப்பராகவே இருக்குது. 52 வீக் லோ அமௌண்ட்லேயே கிடைக்கிது. ஸோ Share market மேலே போச்சுன்னா அவங்க வந்து 52 வீக்கு ஹையை கம்பல்சரி தொட்டே தருவாங்க. நீங்கள் வந்து 50,000 போட்டிங்கன்னா 75,000 கிடைக்கும், 10,000 போட்டிங்கன்னா 15,000 கிடைக்கும், 1 லட்சம் போட்டிங்கன்னா 1.5 லட்சம் கிடைக்கும், 10 லட்சம் போட்டிங்கன்னா 15 லட்சம் கிடைக்கும். இது வந்து ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். 5,000 ரூபாய் போட்டிங்கன்னா 7,500 ரூபாய் கிடைக்கும். ஸோ 52 வீக் லோ வேல்யூவை டச் பண்ண ஸ்டாக்கை நம்ம அந்த சமயத்தில் வாங்கினா ஒரு நல்ல ட்ரேடாக அது வந்து அமையுன்றது என்னுடைய கருத்து. நான் உங்களுக்கு அது என்னன்னு சொல்கிறேன். நீங்கள் அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா இது வந்து சரியான நேரமாக நான் பார்க்குறேன். அதனால் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அது சக்ஸஸ் தான் முடியும். ஷேர் மார்க்கெட்டுன்றது கண்டிப்பாக பெரிய படிக்கணும், லெஜெண்டு தான் அதெல்லாம் பண்ணுவாங்கலாம் கிடையவே கிடையாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரி ஈக்குவாலிட்டியில் போகிறதுலாம் வந்து ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சென்செக்ஸும் நிஃப்டியும் நேற்று நல்ல முடிவில் இருக்குது. நேற்று வந்து சரிவில் போகலை. அதை வந்து திருப்பி நான் ரிஜிஸ்டர் பண்ணுறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஐடியாவில் இருந்தீங்கன்னா அது வந்து இது சரியான நேரமாக நான் பார்க்குறேன். இன்னும் 2 டேஸ் 3 டேஸில் தெரியும். மேக்ஸிமம் இந்த வீக்கில் எல்லாமே தெரிஞ்சிடும். Share market மேலே போகுது கீழே போகுதா சொல்கிறேன். அமெரிக்கா ஷேர் மார்க்கெட்டும் கீழே தான் போகுது, நமக்கும் இந்தியாவும் கீழே தான் போகுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நேற்று வந்து அமெரிக்கா வந்து டவுன்ஃபால் ஆகியிருக்காங்க. ஏன்னா இந்தியா வந்து அப்பர் சர்க்கியூட்டில் முடிஞ்சிருக்கு. அதனால் சப்போர்ட் லெவல் நேற்று ஈவினிங் வந்திருக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் சேவ் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப thank you. ஓகேவா? நான் வந்து நீங்கள் ஃபெயிலியர் ஆகணுன்றதுக்காகவும் உங்கள் காசு லாஸ் பண்ணணுன்றதுக்காகலாம் கிடையாது. என் காசு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 2,20,000 ரூபாய் போட்டிருக்கேன். நான் பென்னி ஸ்டாக்கில் மட்டுமே போட்டிருக்கேன். நல்ல ஸ்டாக்கும் வாங்கி வச்சுருக்கேன். நான் வந்து 2,90,000 வரைக்கும் இந்த ப்ராஃபிட் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி லெவலில். ஆனால் இன்றைக்கி வந்து Share market கம்மியில் எனக்கு 30,000 கிட்ட லாஸில் இருக்குது. எனக்கு எந்த பயமும் கிடையாது. ஏன்னா அது என்னுடைய காசு தான். அது நான் சேர்த்து வச்சுருக்கிறது எங்கள் வீட்டுக்கு கூட தெரியாது. அது என்னுடைய ஃபியூச்சர் செட்டில்மெண்ட் அமௌண்ட். ஓகேவா? அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து ஏன் இதை உங்களுக்கு காட்டுறேன்னா உங்களுக்கு நம்பிக்கை வரணுன்றதுக்காக தான் நான் காட்டுறேன். பாருங்கள், 33,371 வந்து இது எனக்கு லாஸில் இருக்குது. இன்னைய வரைக்கும் 15% லாஸில் இருக்குது. எனக்கு பயமே இல்லைங்க. ஏன்னா எனக்கு க்ரோத்தில் தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த க்ரோத் தான். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து இது வந்து 52 வீக் லோவில் நிறைய ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக இதில் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணணுன்றது என்னுடைய கருத்து. நீங்கள் அதனால் வந்து ஸோ கண்டிப்பாக ரெடியாக இருங்க. சரியான டைம் இதுதான். நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு வந்து நான் உத்தரவாதம். ஓகேவா? ஷேர் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேறு லெவலில் இருக்கும் ஃப்யூச்சரில். இதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பணம் வந்து உங்களது இல்லைன்னு நினச்சி 10 வருஷம் 5 வருஷம் விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைலே 5 வருஷத்துக்கு அப்புறம் மாறிடும். நீங்கள் நினச்சா கூட அது என்ன இது, நான் 1 லட்சம் தான் போட்டேன், இன்றைக்கி இவ்வளோ காசு இருக்கே, 50,000 தான் போட்டேன் இவ்வளோ காசு இருக்கே, 10,000 தான் போட்டேன் இவ்வளோ காசு இருக்கே, அன்றைக்கி நம்ம ஃபீல் பண்ணுவோம் 10,000 போட்டால் இவ்வளோ காசு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும், சென்னையில் விப்ரோ ஷேர் ஒருத்தர் வெறும் 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தார் 1990ல என்னவோ. அது வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 8 கோடி என்னவோ அவங்க வீட்டுக்கு கிடச்சிது. அது வந்து கம்பெனியிலேருந்து அவங்க நோட்டீஸ் அனுப்பிச்சி தான் அது கண்டுபிடிச்சாங்க. அவங்க வீட்டில் பேர பசங்களாம் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, வெறும் 10,000 ரூபாய்க்கு ஷேர் வாங்கினது. நியூஸில் டெய்லி பாருங்கள். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது சரியான டைமு. தேவைக்கு அதிகமாக இருக்கிற பணத்தை மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.